நம்ம மயங்கித்தானே விழுந்த, ஏன் இவ்வளவு பெரிய பெண்டேஜ் நமக்கு அடிச்சிருக்கானு? மெல்ல வாடா மெல்ல வாடா மெல்ல வாடா மெல்ல வாடா மெல்ல வா, கொண்டு போய் சேர்றா பண்ணி, மெல்ல வா போடா. வா.
லா, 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 லா.
மெல்ல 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 வாடா மச்சான், மெல்ல வாடா மச்சான்.
நெட் பாடியை கொண்டு வந்து இப்படி இறக்குறா.
என்ன என்ன மச்சான் என்னமோ உள்ளுக்கு கூட்டி கொண்டு விடுறா.
மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான். மச்சான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன மச்சான்?
உங்களை மயக்கம் போட்டு தானே மச்சான் உங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து என்னத்துக்கு மச்சான் பெரிய ஆபரேஷன் ஒண்ணு பண்ண?
ஓ ஓ மச்சான், ஆபரேஷனா? அதான்டா மச்சான், மூணு நாளா யாது இல்லாம கிடந்திருக்கேன் மச்சான். என்ன கொஞ்சம் மெல்லுவா கொண்டு சேர்த்து விடுறா. வாடா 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 வா. பாத்தியா மச்சான், ஆஸ்பத்திரியில இருந்து வரேன் நாதாரி எவன்ட சைக்கிள் ஏரியா துறைச்சி இன்னைக்கு மச்சான். வா மச்சான், என்ன கொஞ்சம் மெல்ல கொண்டு சேர்த்து விடுறா மச்சான்.
நீலா எங் ஓ என்ன
டேய், நீ எல்லாம் ஒரு மனுஷனடா.
ஏன் மாமா?
பெத்த தகப்பன் ஒரு ஸ்பாட்ல இருந்து வாரான், அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம ஊரா அந்த சைக்கிளை துரைச்சிட்டு இருக்கியா?
ஆ ஆ ஊராண்ட சைக்கிளா? மரியாதையா காய்ச்சிக்கிறோம், மரியாதை கட்டு போவோம். மகள் ஒன்றிருக்கேன்னு பார்த்து பார்த்துருக்கேன் உங்களை.
என்னடா
ஊராண்ட சைக்கிளா? எந்த சொந்த சைக்கிள் புத்தா பூச்சி பல வளர்க்குறவங்களே அவங்களுக்கு
எப்படா வாங்கினே? உங்க வாப்பான வாட்டுல இருந்தாரு, அவர வருமானத்துல தின்னுட்டு கிடக்குறாள் தானே நீ.
ஆகக்கா.
தகையெல்லாம் கேட்காங்க.
கொண்டதா அது?
மடா எந்த எல்லாமே
அவர் இல்லாம எப்படி அந்த சைக்கிள் வாங்கினே? லீசிங் மருமா வாங்கினா
லீசிங்ல வாங்குறதுக்கு அங்கே பிச்சைக்கார குடும்பம்.
அப்ப களவு எடுக்க போனா நீ வாப்பா இல்லாம
பல எது ரெடி கேஷ் மாமா. ராவு தான் காசை கொடுத்தேன், கொண்டு வந்து இறக்கிட்டு போறான்.
ரெடிகேஷாடா.
மறுவா
இப்ப இது வருமாடா, பெரிய லட்சம் வருமாடா இது.
எத்தனை லட்சம் வந்தா தான் எங்களுக்கு என்ன? காசு எங்கள்கிட்ட இருக்கே, காசு எங்கள்கிட்ட இருக்குவா?
அப்படி எப்படி ஆசை வந்து?
அப்பா மயங்குழுந்தாருவா மாமா.
ஆமாடா, அந்த மயங்குழுந்து எவ்வளவு மன வருத்தத்துல போறாருடா.
மனோ மயங்குழுந்தாருவா.
மயங்குழுந்தோ அது ஏன்டா மயங்குழுந்ததுக்கு வந்து கட்டுக்கு என்னடா சம்பந்தம் இல்லாம கட்டணும்?
இடுப்புல ஒரு கட்டு கட்டிக்கு பாத்தீங்களா? ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போனேன். ஒருத்தன் கிட்னி ஒன்று எடுக்கல தான் கேட்டான்.
அதுக்கு
அதான் அவர கிட்னியை கொடுத்து கூட பதினாறு லட்சம் ரூபா வாங்கினதுல சைக்கிள் வாங்கினேன். இப்போ ஆட்டா ஒன்று ஆர்டர் பண்ணிக்க மாமா. இப்போ
நீ நல்லா உருப்பட்டுருவா மருமான். பதினாலு லட்சம் ரூபாய்க்கு கிட்னியை வித்து போடு, வாப்பாட கிட்னியை வித்து போட்டு பைக் வாங்கியிருக்கியா?
ம் இருக்கு இருக்கு.
வேற என்ன ஆசைகள் இருக்கியா உனக்கு?
ஐயோ மாமா, என்ன கேட்காமலுக்கு அப்படி ஒன்றை பாட்டுக்கு போற? அந்த கடைசி ஆசை என்ன, அடுத்த ஆசை என்ன என்று
கேட்டு அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவரோட கண்ணை கிண்ண விற்கிறதுக்கா? ஏன்டா ஏன்டா நீ இப்படி இருக்கா?
உண்மையிலேயே கண்ணை வித்திருக்கலாமோ?
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுறப்பா.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.